இப்ப தெரியுதா, நீ எல்லாம் குப்பையில இருக்க வேண்டியவ. ஒழுங்கு மரியாதையா நீயே பெரியவர்கிட்ட, ஐயா என்னால இந்த வீட்டுக்கு ரொம்ப கெட்ட பேரு, அதனால இனிமே நான் இங்க இருக்கிறதுல மரியாதை இல்லைன்னு சொல்லிட்டு மூட்டை முடிச்ச கட்டிக்கிட்டு போய்கிட்டே இரு. ஹே காவேரி, இவ கழுத்தை புடிச்சு இழுத்துட்டு போய் வெளியில விடு. வீட்டை ஃபெனாயில் போட்டு கழுவணும். போய் இழுத்துட்டு போ. போடி.
அம்மா, துர்கா தலையில இருந்து கையெடுங்க. என் துர்கா மேல எந்த தப்பும் இல்லைன்னா கண்டிப்பா சாப்பிடுறதுக்கு ஆள் வருவாங்க. துர்காவை தீர்க்க சுமங்கலியா இருன்னு வாழ்த்தவும் செய்வாங்க.
ஆமா, நீ பெரிய இவ, நீ சொன்னது கேட்டு அப்படியே சரி கௌரி அம்மான்னு சொல்லணுமா? ஹேய், ஒரு ஆளும் வரப்போறது கிடையாது. இவள நல்லா இருன்னு வாழ்த்த போறதும் கிடையாது. ரெண்டு பேரும் மூட்டை முடிச்ச கட்டிக்கிட்டு வெளியில போங்க.
கௌரி, அவங்க சொல்றதுதான் கரெக்ட். நாம இங்க இருக்கிறதுக்கு தகுதியே இல்ல. ஃபங்க்ஷனும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம். நம்ம பெட்டி படுக்கை எடுத்துட்டு கிளம்பலாம்.
நாங்க சாப்பிட வரலாமா?
ஜகதோம் ஜகதோம் தகுதிகு ஜகதோம் ஜகதோம் தகுதிகு ஜகதோம் தகிடதோம் தகதகிடதோம் துகுதகிடதிமிகிடதோம் ஜகதோம் ஜகதோம்.